தமிழ்நாட்டில் நல்ல தமிழ் பேசுற யாருமே தமிழ் படிக்காதவங்க நீங்க ரோட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி போய்கிட்டே இருக்கும் பின்னாடி ரோட்டே போவான் போவோம் ஓட்டி போய் வெளியே எட்டி பார்த்துட்டே போவாங்க எய்தாப்பில் வரும்போது வண்டி வந்துட்டு அங்கே ஒதுங்கிடுவோம் வண்டி வரலனா இந்த பக்கம் போயிட்டு அவன் போய் தொலைய மாட்டான் பின்னாடி வர மாட்டான் ஒழுங்கா இந்த டேங்கில் பின்னா எட்டி பார்த்துட்டே போவான் அப்படி ஒதுங்குற எல்லாருக்கும் என்ன புரிய மாட்டேங்குதுன்னா நம்ம போய்கிட்டு இருக்கிறது ஒன்பேல எய்தாப்பில் வர்றவன் நோய் என்ட்ரியில் வர்றான் அவனை தமிழ்நாட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்கு அவன் தெய்வம் வந்துக்கிட்டே இருக்கான் இப்போ நம்ம செய்ய வேண்டிய வேலை ஏறி போய் அவனை ஓர கட்டுறது நீர் தான் அதிகாரத்தின் ஊற்று என்று நம்பினார் அம்பேத்கர் அதனால்தான் ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பது என்பது தண்ணீருக்காக தவிக்க வைப்பதே மகத் நகரின் பொதுக்குளத்தில் ஒரு நீர் அருந்திய பிறகு நாங்களும் பிறரை போல் மனிதர்களே என்பதை நிறுவுவதற்காகவே இந்த போராட்டம் என்பது அம்பேத்கரின் மிகப்பெரிய முழக்கமாக இருந்தது அந்த அம்பேத்கரின் பிறந்த தினத்தைத்தான் நாம் தண்ணீர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் எழுதுறாரு யுகபாரதி இன்னைக்கு யுகபாரதி ரெண்டாயிரம் பாட்டில் நிற்கிறார் எனக்கு மூணாவது பாட்டு எழுது வந்து யோகபாரதிக்கு எனக்கு தெரிந்த வரையில் சென்னையில் மூணு வீடு இருக்கு சரியா அரங்கு நிறைந்து மேடை நிறைந்து இவ்வளவு பேர யுகபாரதி அன்பு செலுத்தி கூப்பிட்டு ஒரு புத்தகம் எழுதுவது அந்த யாரோ ஒரு உளவுத்துறை நம்ம வந்து தியாகராஜன் குமார் ராஜா மாதிரி ரகசியமாக சொல்ல போறோம் மோடி தான் சொல்ல போறோம் இதுக்கு நமக்கு நமக்கு இருக்கு உளவுத்துறை நான் சொல்லுவேன் எங்க உங்களுக்கு எல்லாம் பயமே இல்லையா அப்படிங்க வெறிஞ்சட்டையை ஒதுக்கிட்டு போறேன் எனக்கு என்னடா பயம் இருக்கு போகுது இல்லைங்க போன எல்லாம் டேப் பண்ணுவாங்க ஆமா ஆமா மேடையில பேசாத மிச்சதான் போன்ல பேசிட போற அட போடா போடாங்க பேச்ச கேட்டு செய்ய போறாங்க அந்த மாதிரி இவ்வளவு பேர் வந்து பேச்சாளர்களோட பேர கூப்பிட்டு இவ்வளவு அன்பு செலுத்துவது என்பது யோபாரதியுடைய சிறப்பான குணம் பேசிய எல்லோரும் நான் நிறைய குறித்து வச்சுருந்தேன் எல்லாரும் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு இது ரொம்ப நிறைய முன்னணுவோம் இருக்கனால அதுவும் கவிஞர் நான் அந்தளாலாம் இன்றைக்கி நான் முடிவு வேண்டேன் ஏன்னா அவரோட ரெண்டு மூணு தரப்படி போய் மாட்டியிருக்கேன் நான் அதனால் சரி இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு பேசாமல் இருந்த பொழுது இந்த புத்தகத்தில் சூட்சமாக இருக்குது ஏன்னால் இங்கே எல்லாேருக்கும் கொடுத்த புத்தகம் இருக்குல்ல அதில் வந்து நம்ம ஐயா ஆறு பாலகிருஷ்ணனுடைய முன்னுரை கிடையாது இன்றைக்கி வெளியிட்ட புத்தகத்தில் தான் ஆறு பாலலட்சணம் முந்நூறு அதனால் நான் வந்து நினைச்ச புத்தகத்தை எடுத்துட்டு வெளியிட்ட புத்தகத்தை எடுத்து ஆறு பால லட்சம் முதல்ல படிச்சிருவோம் அப்படின்னு இங்கே உக்காந்து அதை படித்தேன் இந்த புத்தகத்துடைய மிகச்சிறந்த மதிப்புரை என்பது ஐயா பாலகிருஷ்ணன் எழுதியது நம்ம திருப்பி திருப்பி ஆர் பாலகிருஷ்ண அவர்களை பற்றி பேசும் இடமெல்லாம் என்ன முக்கியமானதை சொல்லணும்னா ஐஏஎஸ் தேர்வை இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழில் எழுதி தேர்வானவர் ஏன்னா ரொம்ப பேர் ஐயை செல்லணும்னா இன்னமும் இங்கிலீஷ் செல்வன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க இங்கிலீஷ் அவசியம் இல்லை அவரவர் அவரவர் தாய்மொழியில இந்த நாட்டில் எழுதலாம் முதல்ல தமிழ்லேயே எழுதி தமிழ்லையே பாஸ் பண்ணி தமிழ்லேயே நடத்த முடியுங்கிறத இந்த உலகத்தை சொன்னவர் அது நம்ம திருப்பி திருப்பி சொல்லணும் இல்லட்டா என்னென்னா இவங்க வந்து நம்ம தேசிய மொழியில் இந்தியை சொல்லிகிட்டே இருப்பாங்க நம்ம சொல்லணும் தேசிய மொழியில் ஒன்று கிடையாதுடா இங்கே இருக்கிறது அலுவல் மொழி தான் எல்லா மொழிகளும் தேசிய மொழி தான் அதில் எங்கள் மொழி ஒன்றுன்னு சொல்கிறதுக்கான வாழும் உதாரணம் தான் ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து அந்த முன்ரையில் வந்து முதல் கட்டுரையை பற்றி விலாவரியாக எழுதிட்டுனால் எனக்கு சங்க பாடல்களை பற்றி நான் ரொம்ப ரசித்து படித்தது ஒன்று பாலகிருஷ்ணன் சார் எழுதுனது இன்னொன்று வந்து நம்ம வழக்கறிஞர் பிரபுராஜதுரை எழுதின நும்மினும் சிறந்த நம்புற புத்தகம் அது ரெண்டு வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப எளிதாக ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப நம்ம ரசிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல அதுக்கு நடுவில் வரணும்ல நீங்கள் பிரபுராஜதுரை புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா குரங்கு பிடிக்க சீமானை பிடித்த கதையாகி விட்டது அது தின்னுது பத்திங்களா இப்படி சிரிக்கிறீங்க தப்பா சொல்றேன் சிரிக்கிறீங்க பிள்ளையார் பிடிக்க சீமானை முடித்து விட்ட கதைன்னு இருக்கும் அதாவது இங்கிலீஷில் ஒன்று சொல்லுவாங்க என்னென்னா நீ எப்போ சிறந்த வாசனை அப்படின்னா ஒரு சென்டென்ஸில் பல வார்த்தைகளை ஜம்பிள் பண்ணிடணும் ஜம்பிள் பண்ணதுக்கப்புறம் உன்னால் அந்த வாசகத்தை முழுமையாக படிக்க முடியும்னா நீ ஒரு நல்ல வாசகம்னு அர்த்தம் அந்த மாதிரி நான் ஜம்பிள் பண்ணி சொல்கிறேன் ஆனாலும் புரிஞ்சு சிரிக்கிறீங்க பாருங்க நீங்கள் அப்போ எல்லாருக்கும் மைண்டுக்குள்ளே இருக்குது அதை போல் இருக்கும் அப்படி யுவாரதியுடைய புத்தகத்தை ஒரு சங்கப்பாட்டை பற்றி எழுதியிருக்க புத்தகம் என்பது அது வந்து ரொம்ப பிரமாதம் ஒரு முன்னறி சொல்கிறாரு அது வந்து என்ன அப்படின்னா இது உரை இல்லை அவர் கொஞ்சம் ரசிச்சிருக்காரு ரசித்ததை பூரா எழுதுறாரு நான் இதை ரசிச்சிட்டேன் நான் இதை ரசிச்சிட்டேன் இது நல்லா இருக்கு இது நல்லா இல்லை இது பிடிச்சிருந்துச்சு இது பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டே வர்றாரு அவர் அதன் வழியாக நம்மளை அந்த புத்தகத்தை படிக்க கூட்டி போகிறாரு இப்போ நான் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகம் வாங்குறவேன் நிறைய படிக்கிறவன இல்லை நிறைய வாங்குறவேன் எந்த புத்தகம் பார்த்தாலும் படிக்கிற ஆசருக்கும் புத்தகத்தை புத்தகத்தப்பறம் வாங்குறேன் சங்க நூல்கள் மொத்தமும் வாங்கி வச்சிருக்கவேன் ஒன்று பத்தாதுன்னு அலுவலகத்தில் ஒரு செட்டு வீட்டில் ஒரு செட்டு ரெண்டு வாங்கி வச்சுக்கிறது வந்து பார்க்குறாள்லாம் ஆ பத்து பாட்டு எட்டு தொகை குறுந்தொகை அது இது எல்லாம் படித்து வச்சுருக்கான் போல் களி தொகைனு படிச்சு அப்படின்னு நினச்சிட்டு போயிடும் அவன் கேட்க மாட்டான் ஏன்னா படித்தது இல்லை அவன் படித்தது தான் கேட்பான் அவன் கேட்க மாட்டான் ஆனால் இன்றைக்கி யுகபாரதியுடைய புத்தகத்தை படித்ததின் விளைவாக அவர் எந்த பாட்டையுமே பாட்டு போடல இந்த புத்தகத்தில் ஒரு சங்க பாட்டு கூட முழுமையான பாட்டு இருக்காது அந்த பாட்டு இப்படி தொடங்கும் அது இத்தனாவது பாட்டு இது கலித்தொகையில் வருது இது குறு தொகையில் வருது அப்படின்னு சொன்ன உடனே முதல் முறையாக என் புத்தகலை மாறியில் இருக்க சங்க நூல்கள் எல்லாத்தையும் கலித்தொகையும் குறுந்தொகையும் எடுத்து அந்த புத்தகத்தை படித்து அட இந்த பாட்டு இவ்வளோ பிரமாதமான பாட்டா அப்படின்னு மறுபடியும் யோகபாரதி படிக்க வந்து அந்த வேலை இருக்குல்ல அதைத்தான் இந்த மேல்கணக்கு செஞ்ச மிகப்பெரிய வேலையை நான் அது மொத்தத்தையும் பாட்டு சொல்லி ஒரே சொல்ல வேண்டியது இல்லை அந்த இடத்துல அப்படி ஒன்று இருக்குது இப்படி சொல்லிட்டு போனால் அதை எடுத்து படித்தர முடியும் இல்லையா அப்படி படிக்கிற வாய்ப்பை யோகபாரதிய புத்தகத்தில் நம்ம எல்லாருக்கும் தர்றாரு அதில் அந்த முன்னே சொல்லிட்டு இந்த பாட்டெல்லாம் எழுதிட்டு பாலகிருஷ்ண ஐயா சொல்கிறாரு நான் முதல் அத்தியாயம் முடிஞ்ச உடனே அப்படியே உறைஞ்சி போயிட்டேன் உறைஞ்சி போயிட்டு மறுபடியும் முதல் அத்தியாயத்தையே படிக்க ஆரம்பித்தேன் இந்த பேர் பேச்சாளர்கள் ஒரு பேர் இருக்கும் இல்லையா இதில் தமிழ் படித்த ஒரே ஒருத்தர் ஈயா பாலகிருஷ்ணன் மட்டும்தான் தமிழ் வந்து நந்திரலா சார் பேசுகிறத வச்சு நீங்கள் தமிழ் பிடிச்ச கேக்கேன் அவர் தமிழ் பிடிச்சவர் இல்லை ஃபிசிக்ஸ் பார்த்தீங்களா ஃபிசிக்ஸு வேறு யாருமே அதில் தமிழ் பிடிச்சது ஆசிப்பான் தமிழ் பிடிச்சதில்லை நான் தமிழ் பிடித்ததில்லை தேவது வர தமிழ் பிடிச்சதில்லை அவங்களும் தமிழ் பிடிக்க நான் சொல்கிறே கே உங்களுக்கு தமிழ்நாட்டில் நல்ல தமிழ் பேசுகிற யாருமே தமிழ் படிக்கிறவங்க அதில் அதில் எங்கேயாவது ஒரு அங்கே ஒன்று இங்கே ஒருத்தவங்க இருந்துடக்கூடும்ல அதில் ரொம்ப முக்கியமான வருது பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் தமிழை பாடமாக படித்தவன் பாடமாக தமிழ் படிச்சுட்டு அதை இவ்வளவு லகுவாக எல்லாருக்கும் சொல்கிற ஒரு ஆள் அப்படி ஏன்னா எல்லாருமே சூர்யா சேவியார் பாத்தியை பார்த்தா தமிழ் படிச்சிருப்பாங்க கதரை கதரை அடிப்பாங்க ட்ரௌசர் கிளியர் அப்படி இருக்கும் பொழுது அப்படி தமிழை பாடமாக படித்த திரு பாலகிருஷ்ணன் நான் முதலத்தியாயம் படித்தவனே உறஞ்சி போயிட்டேன் உறைஞ்சி போய் ஏன்னா அதில் இருக்க எல்லா சங்க பாடல்களும் படித்தவர் பாடமாக படித்தவர் பின்னாடி தொடர்ந்து படித்தவர் பின்னாடி உரை எழுதிக்கிட்டு இருக்கிறவர் பின்னாடி எல்லாரும் விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறவர் அப்படி எழுதிய பாலகிருஷ்ணன் அவர்கள் இந்த புத்தகத்தினுடைய முதல் அத்தியாயத்தை படிச்சுட்டு நான் உறைஞ்சு போயிட்டேன் மறுபடியும் போய் அந்த முதல் அத்தியாயத்தை படித்தேன்னு சொல்கிறதற்கில்லை அதுதான் அந்த நூலுடைய மிகப்பெரிய வெற்றியாக நான் கருதுறேன் ஆனால் அது எழுதினவர் யார் யாரோ தள்ளிவிட்டு கடலு கடலுக்குள் விழுந்து முத்துக்களோடு வந்தவண்ணான்னு சொல்கிறார்கள் யூ அந்த மாதிரி இங்கே இருக்க எல்லாரையும் அப்படி தான் தள்ளி தள்ளி விட்டாங்க யாரோ ஒருத்தருக்கு தமிழுக்குள்ளே அரசியலுக்குள்ளே வலதுசாரிக்கு எதிராக நம்மளா முடிவு பண்ணி போனோம் நம்மள தள்ளி விட்டாங்க தள்ளி விட்டோம் நாம் ரொம்ப சரியான வேலை கூட தெரிஞ்சிச்சு தெரிஞ்ச உடனே வண்டி என்ன பண்ணோம் ஏறி ஓட்ட ஆரம்பித்தோம் நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி போய்கிட்டே இருக்கும் பின்னாடி ரோட்டே போவோம் ஓட்டே போகும்னா வெளியே எட்டி பார்த்துட்டே போவாங்க எய்தாப்பில் வரும்போது வண்டி வந்துவிட்டு அங்கே ஒதுங்கிடுவோம் வண்டி வரலேன்னா இந்த பக்கம் போயிட்டு இருக்குது அவன் போய் தொலை மாட்டான் பின்னாடியே வரமாட்டான் ஒழுங்காக இந்த டைமில் பின்னாடி எட்டி பார்த்துட்டே போவான் அப்படி உலகம் எப்பொழுதும் எட்டி பார்த்துக்கிட்டே தான் போகும் அதனால தான் பொதுவாக மேடைகளில் அரசியலை பேச என்ன அரசியல் இதுன்னு சொல்ல ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கு ஏன் சொல்லுவானே எய்தாப்பில் வண்டி ஒதுச்சுன்னா ஒதுங்கிடுவோம் வண்டி வரல எட்டி பார்த்துட்டே இருக்கலாம் வண்டி வந்துட்டா ஒதுங்கிருவோம் அப்படின்னு ஆனால் அப்படி ஒதுங்கிற எல்லாருக்கும் என்ன பொய்ய மாட்டேங்குதுன்னா நம்ம போய்கிட்டு இருக்கிறது ஒன்பேல எய்த்தாப்பில் வர்றவன் என்ட்ரியில் வர்றான் அவனை தமிழ்நாட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்கு அப்படின்னு தைரியம் வந்துக்கிட்டே இருக்கான் இப்போ நம்ம செய்ய வேண்டிய வேலை ஏறி போய் அவனை ஓரம் கட்டுறது ஏடா இது என்று நீ வர்ற அப்படி நோயத்தில் வந்து ஓரக்கட்டு உங்களை போய் விடுவோமா அப்படி நம்ம ஏறி ஏறி போடுறதுனா என்ன வழின்னா ஆமான்னு சொல்லணும் இதுதான் என் அரசியல்னு சொல்லணும் இதுதான் நான் நினைக்கிறேன்னு சொல்லணும் டெய்னி அயோக்கிய பயன்னு சொல்லணும் அயோக்கிய பயலில் அயோக்கியன்னு சொல்கிறதுக்கே என்ன ஆகும்னா வெறும் சினிமாவின் பாடராசியை மிஞ்சிடுவோம் நீங்கள் மேல் கணக்கு எழுதணும்னா யோபாரதி மாதிரி அயோக்கிய பேர் அயோகி பேர் சொல்லணும் இந்த செங்க பாடல்களை பற்றி எழுத வந்தது புத்தகத்தில் யோபாரதி செஞ்ச முக்கியமான காரியம் என்ன நினைக்கிறேன்னா நீரை பற்றி எழுதி கொண்டே வர்ற இடத்துல ரொம்ப முக்கியமாக நினைக்கிறது நீர் தான் அதிகாரத்தின் ஊற்று என்று நம்பினார் அம்பேத்கர் அதனால் தான் ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பது என்பது தண்ணீருக்காக தவிக்க வைப்பது மகத் நகரின் பொதுக்குளத்தில் உருகளை நீர் அருந்திய பிறகு நாங்களும் பிறரை போல் மனிதர்களே என்பதை நிறுவுவதற்காகவே இந்த போராட்டம் என்பது அம்பேத்கரின் மிகப்பெரிய முழக்கமாக இருந்தது அந்த அம்பேத்கரின் பிறந்த தினத்தைத்தான் நாம் தண்ணீர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்னு எழுத மேல்கணக்கு சங்கப்பாட்டை சொல்ல வந்த புத்தகமான ஆமா அதில் எதிர்த்து சொல்ல வந்ததா ஆமா தண்ணீர் சங்க இலக்கியத்தில் இங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்ல வந்ததா ஆமா ஆனால் அது ரொம்ப முக்கியம் இந்த தண்ணீரலால் இந்த அரசியல் என்னவாக நிகழ்ந்தது என்று அம்பேத்கரையும் என்னை போன்றோருக்கு சொல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த வேலையை விவபாரதி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிற நான் சொல்கிறேன் இவர் ஏறி போகிறவர் வெறும் பாடலாசிரியர் இல்லை அப்படின்னு அவர் ஒன்று இல்லை கருப்பிள்ளை நான் பாட்டு எழுதுனேன் அவருடைய என்னுடைய மூணாவது பாட்டு அது அப்படின்னு இன்னைக்கு யுகபாரதி ரெண்டாயிரம் பாட்டு எழுத நிற்கிறார் எனக்கு மூணாவது பாட்டு எழுது வந்த யோகபாரதிக்கு எனக்கு தெரிந்த வரையில் சென்னையில் மூணு வீடு இருக்குது சரியா இல்ல அதுக்கப்புறம் ஒரு வீடு கூடிதான் மகிழ்ச்சி நான் சொல்றது இந்த இருபது ஆண்டு காலத்தில் நாங்க ரெண்டு பேருமே வெற்றி பெற்ற வழங்க நினைக்கிறோம்னா ரெண்டு பேர் ரொம்ப பிரமா இருக்கும் ரெண்டு பேரும் நல்ல பணம் சம்பாதிச்சிருக்கோம் ரெண்டு பேரும் ஒழுக்கமான வயல் பணம் சம்பாதிச்சிருக்கோம் அதை விட முக்கியம் ஒருவரிடம் ஒருவர் இத்தனை ஆண்டு காலத்தில் கடன் கேட்காமல் வாழ்ந்திருக்கிறோம் எனக்கு ரொம்ப இனிய நண்பர் இல்லை என் பிரியத்து என் அன்புக்காக என்னுடைய நலனுக்காக இருக்கிறவர் என் முகம் கொண்டா அவருக்கு தெரியும் என்னோட பணம் இல்லைன்னா அவருக்கு தெரியும் வேணுமான்னு கேட்டிருக்கக்கூடும் அவர் இல்லாமல் இருந்தால் நான் கேட்டிருக்கக்கூடும் அது இப்படி ஒரு வாய்ப்பை அப்படி ஒரு கொடுமையை காலை எங்களுக்கு செய்யாமல் ரெண்டு பேர் ரொம்ப சிறப்பாக இருப்பதுன்றது இல்லை அதுதான் எங்கள் ரெண்டு பேருடைய பெரிய வெற்றி நான் இப்பொழுதுங்க யோசிப்பேன் இந்த புத்தகத்தில் ஒரு கலிச்சொகை பாட்டை சொல்லி பொருளீட்டுவதற்காக வீட்டை விட்டு வெளியே போகிற கணவன் மனைவி கிட்ட சொல்வதாக யுபாரதியை சொல்கிறாரு செல்வம் இல்லையேல் அறமோ வீடோ இல்லை இது வேணும்னா நமக்கு வந்து செல்வம் வேணும் அதனால போகணும் அப்படின்னு அப்படி பணம் ஈட்டுவது ரொம்ப முக்கியம் உங்க எல்லாருக்கும் திரும்ப திரும்ப எல்லார்ட்டையும் சொல்லுங்க பணம் சம்பாதிக்க ஒரு முக்கியம் எவனாவது ஒருத்தன் பணம் சம்பாதிக்கலாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னான்னா அவன் போன் நம்பரை காண்டாக்ட டெலிட் பண்ணிடுவேன் அவனோட பழக்கம் வச்சுக்காதீங்க இங்கே பணம் மட்டும்தான் நீங்க நேர்மையாக இருக்கிற வாழ்வை வெளில செய்யும் பணம் இல்லைனா உங்களை சண்டையில் முத முதல் என்ன சொல்லுவான்னா அவன் கிடக்கா வெறும் பயம்பான் சண்டைக்கு போகாமல் உங்களை தோக்கடிச்சிருவான் அந்த எண்ணமே உங்களை அறுத்துடும் இல்லையா வள்ளுவர் அதனால தான் செய்க பொருளைங்கிறது செய்க பொருளை செருநர் செருக்கருக்கும் எஃகு கூறியதில் பணம் சம்பாரிச்சிடு ஓ எதிரியை வந்து ஒழிக்கிற ஆயுதம் அதை விட கூர்மையானது ஒன்றும் இல்லை அப்படின்னு யுகபாரதியால் ஏன் மேல் கணக்கு எழுத முடியுது அப்படின்னா சினிமாவில் பணம் சம்பாதித்ததால் எழுத முடிக்கிறது தியாகராஜன் குமார் ராஜு சொன்னார் இல்லையா பதினாலு புத்தகம் பத்து கவிதை தொகுப்பு இதெல்லாம் எப்படிங்க போட்டார் உங்களுக்கு எழுத பாட்டில் தான் நீங்கள் சொன்னீங்க இல்லையா அது உங்களுடைய மேன்மை அவர் கேட்ட பணத்தில் நான் ஆறில் ஒரு பங்கு தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னது உங்களுடைய மேன்மை ஆனால் அந்த ஆறில் ஒரு பங்கு பணம் இல்லாமல் சாகடித்த வரலாறு தான் எழுத்தாள்க்கு நமக்கு இருக்க வரலாறு புதிய பித்தனுக்கு ஒரு இருபது வாழ்ந்து காசு இருந்திருந்தால் இன்னொரு பதினஞ்சு நாள் வாழ்ந்துருப்பான் இல்லையா அப்ப நம்ம பணம் சம்பாதிச்சது ரொம்ப முக்கியம் பணம் சம்பாதித்த பிறகு இதை போன்ற புத்தகங்கள் போடும் மனம் வாய்ப்பது ரொம்ப முக்கியம் அதை விட முக்கியம் அதை தொட தடை சொல்லாமல் சிரித்த முகத்தோட உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்க பொண்டாட்டையும் பிள்ளை முக்கியம் இல்லையா நான் யோகபாரதியை பத்தி பேசும்போது எல்லாம் ஓரக்கடலில் யுகோபாரதியின் மனைவி பார்த்துட்டே இருக்கேன் மகிழ்றாங்க நம்ம மாமா பேர் பட்டா அவளுக்கு தெரியாது அந்த புத்தக கணக்கலாம் சரிதானே அப்ப இப்படியான ஒரு விஷயம் ஒரு வேலையை யுகபாதி அவர்கள் தொடர்ந்து இத்தனை இனிய நண்பர்கள் சூழ செய்து கொண்டிருக்கிறார் என்பது பெரிய மகிழ்ச்சி யுகபாதி பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் எப்போ அலுவலகம் வந்தாலும் ஒரு தம்பியை கூட்டுருவார் அந்த தம்பி அடுத்த வரும்போது வேறொருத்தர் இருப்பார் அப்ப யாரோ ஒருவரை தனக்கு எனக்குமானா வச்சு எனக்குமானவனாக வைத்துக்கொண்டு அவர்களுக்கு எனக்குமானவனாக இருக்கணும் இல்லையா இருந்து அப்படி நிறைய தம்பிகள் கைவரப்பட்ட யுகோபாரதி அவர் சொல்றாரு அப்படி இருந்தது காரணம் நான் அறிவுமதிக்கு தம்பியா இருந்தது அப்படி அறிவுமதி ஆகணும் அப்ப நம்ம எதை கற்றுறோமோ எவரிடம் பழகினோமோ அவரை போல ஒரு வாழ்வுதான் வாழணும்னு ஆசைக்கிறோம் நினைக்கிறோம் இல்லையா மிக சிறந்த பெற்றோர்களும் மிகச்சிறந்த நண்பர்களும் மிகச்சிறந்த அண்ணன்களும் மிகச்சிறந்த மனைவியும் வாய்த்த யுகபாரதி இந்த கணக்கு போல் இன்னும் பல நூறு நூல்கள் எழுத வேண்டும் அதற்கு தியாகராஜன் குமார் ராஜா போன்ற இயக்குநர்கள் தொடர்ச்சியாக யுகபாரதிக்கு மட்டுமே பாடலுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது கொடுத்தா இது ரெண்டு நிகழும் வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி விடைபெறுகிறேன்